கோவில்பட்டியில் ஒரே நாளில் மாறிய தலையெழுத்து. பில் கலெக்டர் நவீனா கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில ஒரு சம்பவம். அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கி சிக்கினா என்ன ஆகும்னு தெரியும். ஆனாலும் சிலர் திருந்துறதில்ல. கோவில்பட்டி நகராட்சியில காளீஸ்வரிங்கிறவங்க சொத்து பெயர் மாத்தணும்னு போனப்போ அங்க இருந்த பில் கலெக்டர் நவீனா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்காங்க. முதல் கட்டமா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லவும் காளீஸ்வரியோட கணவர் செல்வகுமார் அதிர்ச்சி ஆகிட்டாரு. லஞ்சம் கொடுக்க மனசில்லாத செல்வகுமார் நேரா தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்பு போலீஸ்ல புகார் கொடுத்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால்துறை தலைமையிலான டீம் ரசாயன பவுடர் தடவுன நோட்டுகளை செல்வகுமார் கிட்ட கொடுத்து அனுப்பி கோவில்பட்டி நகராட்சி அலுவலகத்துல மறைஞ்சு இருந்துட்டாங்க. நவீனா செல்வகுமார் கிட்ட இருந்து பணத்தை வாங்குனதும் டக்குன்னு உள்ள புகுந்து கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. புடிச்சதும் நவீனா கதறி அழுதிருக்காங்க. லஞ்சம் கேட்ட அரசு ஊழியர்கள் இப்பவும் இருக்காங்கங்கிறது வருத்தமான விஷயம். ஆனாலும் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் சும்மா இல்லை, நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்தா உடனே லஞ்ச ஒழிப்பு போலீஸ்ல புகார் கொடுங்க. லஞ்சம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம். என்ன சொல்றீங்க நண்பர்களே?